சிஎம் சார், நீங்க பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க, என் ஆட்களை விட்டுருங்க. இது என்ன சினிமாவா? நான் சாமி முன்னாடி மட்டும்தான் சைலண்டா இருப்பேன், சாக்கடை முன்னாடிலாம் இருக்க மாட்டேன். ஒரு தடவை முடிவெடுத்துட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். இந்த சினிமாவா? நீ சினிமால ஸ்கிரிப்ட் வாங்கி படிச்சது போலவே அரசியலையும் ஸ்கிரிப்ட் வாங்கி படிப்பேன்னா நீ எந்த மாதிரியான தலைவன்? மக்கள் பிரச்சனையை மனசுல இருந்து பேச முடியாதவன் முதல்ல தலைவனாங்க. மக்கள் பிரச்சனையை மனசுல இருந்து வருதா? ஏற்கனவே ஒரு துண்டு சீட்டை மாட்டிட்டு தமிழ்நாடு தத்தளிச்சுது. இப்போ ஒரு ஏ ஃபோர் சீட்டு, இந்த பாக்கெட்ல இருந்து காவிரி பிரச்சனை, இந்த பாக்கெட்ல இருந்து அமராவதி பிரச்சனை, இந்த பாக்கெட்ல இருந்து விவசாயிகள் பிரச்சனை, இந்த பாக்கெட்ல இருந்து மாணவர்கள் பிரச்சனை. பாக்கெட்ல ஒளிச்சு வச்சுதான் பிரச்சனையே பேசணுமா? மனசுல இருந்து பேசணும். நீ தலைவன் என்றால் மக்களுடைய வலியும் மக்களுடைய மொழியும் உனக்கு புரியணும். புரிஞ்சாதான் பேச முடியும். தாயை போல் பாசம் காட்டிய தலைவனை இழந்து தவிக்கிற ஈழத்தமிழர்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த தாயை போல் பாசம் காட்டிய தலைவனுடைய பிறந்த நாளுக்கு ஒரு எக்ஸ்தலத்துல ஒரு பதிவு கூட உங்களால போட முடியல, என்ன பயம்? அந்த தாயை போல் பாசம் காட்டிய தலைவனை களத்தில் இல்லாமல் ஆக்கிய காங்கிரஸ் கட்சியின் மீது உங்களுடைய நிலைப்பாடு என்ன? கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்வி வைக்கிறோம். இது என்ன, இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நீங்களே ஒரு டிபேட் ரெடி பண்ணுங்க தவெக பொறுப்பாளரோடு. விஜய் கூட உட்காரனா ஆட விகடன் ரெடி பண்ணுங்களேன், நேரடியாக கட்டுருவோம்.